வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். நேற்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஆளுங்கட்சியின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தது மட்டுமல்லாமல் முதல் முறையாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என 8 அதிரடி வாக்குறுதிகளை அளித்திருக்கின்றார். ஆம், அது தொடர்பாக தான் பார்க்கின்றோம். விஜய் அவர்களின் ஆதரவாளர்களை பார்த்து எதிர்க்கட்சியினர் தற்குறிகள் என விமர்சனம் வைப்பதாக பரவலாக ஒரு கருத்துக்கள் இருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் இதற்கு விஜய் கொடுத்த பதிலடி மிகவும் உக்கிரமானது அப்படி என்று தான் கூற வேண்டும். இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களையே நீங்கள் தற்குறி என்று கூறுகின்றீர்களா? இவர்கள்தான் உங்கள் அரசியல் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கப் போகும் ஆச்சரியக்குறிகள் அப்படி என்று ஆவேசமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் எங்களை பார்த்து கூத்தாடி கட்சி என்று விமர்சித்த நீங்கள் 1970களில் எம்ஜிஆர் காலத்தில் தோற்றது போலவே இப்போதும் தோல்வியை சந்திக்கப் போகின்றீர்கள் என்று மிக தெளிவாக எச்சரித்திருக்கின்றார். இந்த அதிரடி கருத்துக்களை கடந்து விஜய் அவர்கள் முன்வைத்த வாக்குறுதிகள் தான் மக்களுக்கு மிக முக்கியமானவை. அவர் 8 முக்கிய வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார். அதில் முக்கியமானது 3 இங்கே. சொந்த வீடு, தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சொந்தமான ஒரு நிரந்தர வீட்டை உறுதி செய்வோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கூறியிருக்கின்றார். அடுத்ததாக நிரந்தர வேலை வாய்ப்பு, ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தது ஒருவருக்கேனும் நிரந்தர வேலை கிடைக்க வழிவகை செய்யப்படும் அப்படின்ற விஷயத்தையும் கூறியிருக்கிறார். அதே நேரம் கல்விக்கு உத்தரவாதம், தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் குறைந்தபட்சம் பட்டப்படிப்பு, அதாவது டிகிரி வரை படித்திருக்க வேண்டும் என்பதை ஒரு இலக்காக வைத்திருப்போம் என்ற விஷயத்தையும் கூறியிருக்கின்றார். அதுபோக பொதுமக்களுக்கு பாதுகாப்பான அரச மருத்துவமனைகள், வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பொழுது அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் நெசவாளர்கள் உள்ளிட்டோரின் வாழ்வாதார மேம்பாட்டையும் அவர் உறுதி செய்வார் அப்படின்ற விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வாக்குறுதிகளுக்கு மத்தியில் ஆளுங்கட்சி மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அவர், காஞ்சிபுரம் பகுதியில் உள்ள பாலாற்றில் மிகப்பெரிய அளவில் மணல் கொள்ளைகள் நடப்பதாகவும் இதன் மூலம் அரசுக்கு 4,730 கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். மேலும் 60 ஆண்டுகளாக சீரமைக்கப்படாத காஞ்சிபுரம் பேருந்து நிலையம், நெசவாளர்களின் குறைந்த கூலி போன்ற உள்ளூர் பிரச்சினைகளை முன்வைத்து ஆளுங்கட்சியின் ஒரே கொள்கை கொள்ளை அடிப்பது மட்டும்தான் என்று அவர் ஒரு விஷயத்தை கூறியிருக்கின்றார். இந்த விடயங்கள் அனைத்தும் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் களத்தில் உறுதியான வாக்குறுதிகளையும் கடுமையான எதிர்ப்பையும் முன்வைக்க தயாராகிவிட்டது. அவர் அளித்த இந்த 8 வாக்குறுதிகள் சாத்தியமா? இந்த விவாதம் இப்போதுதான் தொடங்கி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எதிர்காலத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பதை. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. அதே நேரம் தமிழக வெற்றிக் கழகம் எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை ஈட்டுமா, ஆட்சியை பிடிக்குமான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரம் இது போன்ற தெளிவான பார்வைகளுக்கு அக்ஸ்டோக்கை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே நேரம் நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.